Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பலதா ஏவிஎம் ராஜன் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். புஷ்பலதா அம்மா அவர்களுடைய மறைவு நிச்சயமா உங்க குடும்பத்தார சோகத்தில் ஆழ்த்தியிருக்கும். அந்த சோகங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். பிரிவுகள் நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டு தான் இருக்கும். அந்த பிரிவுகளை ஏற்றக்கூடிய மனப்பக்குவமும் அந்த பிரிவுகளை தாங்கிக்கூடிய சக்தியும் இறைவன் நமக்கு கொடுத்ததால் மட்டும்தான் நம்ம எல்லாருமே கடந்து நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். என்றாவது ஒரு நாள் போகக்கூடிய மனிதர்கள் தான் நம்ம எல்லாருமே. அவங்க முன்னாடி போறாங்க, அவங்கள பார்க்க நம்ம பின்னாடி போக வெயிட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளுக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை அப்படின்னாலும் சென்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, சென்றவர்கள் வென்றார்களா, சென்றவர்கள் மீண்டும் வருகிறார்களா அப்படின்னு தேடல் நம்ம தேடிட்டே தான் இருக்கோம். இந்த தேடலுக்கான ஒரு முடிவு தான் இந்த ஒரு கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ. நம்ம நிறைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ பார்த்த வண்ணம் இருந்தாலும், வெளிநாடுகளில் இந்த ஒரு விஷயம் பிரபலமாக இருந்தாலும், நம்ம நாட்டில் கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சேனல் நம்ம சேனல் அப்படிங்கிறதுலையும் நமக்கு ஒரு சந்தோஷம். இந்த ஒரு நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரை நம்ப வைப்பதற்காகவோ, யாரையும் கட்டாயப்படுத்தி இது பாருங்க அப்படின்னு சொல்வதற்காகவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய நினைவுக்காக நினைவுக்காகன்னு சொல்லி அவங்களுடைய நினைவை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைந்து இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். புஷ்பலதா ஏவிஎம் ராஜனம்மா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே பயணிக்கிறது? ஏவிஎம் ராஜன் ஐயா அவர்களுடைய மனைவியாருடைய ஆத்மா எங்கே பயணிக்கிறது? மதிப்புக்குரிய ஏவிஎம் ராஜா ஐயன் அவர்களுடைய மதிப்புக்குரிய மனைவி புஷ்பலதா அம்மா அவர்களுடைய ஆன்மா எங்கே பயணிக்கிறது? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு?
உங்களுடைய உங்களுடைய ஆன்மா உங்கள் குடும்பத்தாருக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களுடைய ஆன்மா உங்கள் குடும்பத்தாருக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன தகவல்? உங்களுடைய ஆன்மா உங்கள் குடும்பத்தாருக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுதா? உங்களுடைய இறப்பை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டீங்களா? உங்களுடைய இறப்பை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டீங்களா? உங்களுடைய இறப்பை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டீங்களா? உங் உங்களுக்கு ஆத்ம உலகம் எப்படி இருக்குது? ஆத்ம உலகத்தில் நீங்கள் சந்தித்த கடவுள் யார்? உங்களுக்கு ஆத்ம உலகம் எப்படி இருக்குது? ஆத்ம உலகத்தில் நீங்கள் சந்தித்த கடவுள் யார்? ஏதாவது குறைகள் இருக்கா உங்களுக்கு? உங்கள் மனதளவில் ஏதாவது குறைகள் இருக்கா? இந்த ஆசை நிறைவேறாமல் நம்ம வந்துட்டோம், இந்த ஆசை நிறைவேற்றணும். உங்களுடன் பேசக்கூடிய அந்த ஆண் குரல் யார்? உங்களுடன் பேசக்கூடிய அந்த ஆண் குரலுக்கு சொந்தக்கார நபர் யார்? அந்த ஆத்மா யார்? உங்களுடன் பேசக்கூடிய அந்த ஆண் குரல் ஆத்மா யார்? நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? அந்த ஆண் குரல் ஆத்மா யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களால் நேரில் வர முடியுமா? நேரில் காட்சி கொடுக்க முடியுமா? உங்களால் நேரில் வர முடியுமா? நேரில் காட்சி கொடுக்க உங்களின் இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி கனவு என்ன அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தார் தேடிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு நிறைய கனவுகள் இருந்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் இன்னும் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம். பட் வந்து இதெல்லாம் நடக்கலை அப்படிங்கிற வேதனை உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை ஆத்மாவால் பண்ணிக்க முடியுமா? ஆத்மாவால் அந்த விஷயத்தை கனவுல அவங்க குடும்பத்தாரிடம் சொல்ல முடியுமா? இல்லை நேரில் போய் சொல்ல முடியுமா? அந்த சக்தி ஆத்மாக்களுக்கு இருக்கா? அந்த சக்தி ஆத்மாக்களுக்கு இருக்கா? அந்த சக்தி ஆத்மாக்களுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆத்ம உலகத்தை பற்றி விவரிக்க முடியுமா? நாம மதங்கள் மாறினாலும் அந்த ஆத்மா உலகம் நமக்கு எப்படி இருக்கும்? நாம் வாழும் பொழுது நமக்கு பிடிச்ச கடவுள், அதாவது வந்து நமக்கு பிடிச்ச கடவுள், நாம் விரும்பி ஏற்றுக்கூடிய கடவுளை நாம் விரும்பி ஏற்றுக்கிறோம். நாம் விரும்பி ஏற்றுக்கக்கூடிய மதங்கள் எதுவாயினும் கடவுள் ஒன்றுதான். எல்லா கடவுளும் ஒன்றுதான். எல்லா கடவுளுக்கும் அன்பு ஒன்றே பிரதானம், அன்பு ஒன்றே முக்கியமான விஷயம். அதில் நமக்கு பிடிச்ச கடவுளை நாம் வந்து தேர்ந்தெடுத்து மதங்கள் மாறுவதுண்டு. அது நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய இஷ்டம். அப்படி நம்ம மாறும் பொழுது அந்த உலகம் நம்ம ஆத்ம உலகத்தில் ஏற்றுப்பாங்களாம்? நம்ம மாறும்போது பூமியில் பூமியில் வாழ்ந்துட்டு இருக்க நாம் அந்த கடவுளை ஏற்று நம்ம பிறப்பு கடவுளை விட்டுட்டு நாம் மதம் மாறி இன்னொரு கடவுளை ஏற்றுக்கொண்டு வழிபடும் பொழுது அந்த அன்பும் அந்த பண்பும் ஆத்ம உலகத்திலும் கிடைக்குமா? இல்லை நம்ம பிறப்பு கடவுளை தான் அடைவோமா? நாம் பிறப்பு கடவுளை அடைவோமா? நம்ம விரும்பி ஏற்றுக்கொண்ட கடவுளை அடைவோமா?
நன்றிகள் பல உருத்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் இன்னும் காத்துட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கு. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. கண்டிப்பாக புஷ்பலதா அம்மா அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், இறைவனடி சேரட்டும் சொல்லி, இறைவனிடம் இளைப்பாறட்டும் சொல்லி, அந்த கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்கட்டும். ஜீசஸோட முழு பரிமாணமும் முழு அன்பையும் அவருக்கு அங்கேயும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் துணை இருப்பார், கடவுள் துணை இருப்பார், எல்லா தெய்வங்களும் அவருக்கு துணை இருப்பார், எல்லா மதங்களும் அவங்களுக்கு துணை இருப்பாங்கன்னு சொல்லி நாம் இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மீண்டும் பிறப்பெடுக்கும் பொழுது இந்த பூமியில் அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியாக அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறும் ஒரு வரம் பெற்று பிறக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிப்போம். விடைத்தாருங்கள் விடை பெறுகிறோம் புஷ்பலதா அம்மா. விடைத்தாருங்கள் விடை பெறுகிறோம் புஷ்பலதா அம்மா. விடைத்தாருங்கள் விடை பெறுகிறோம் புஷ்பலதா அம்மா. நீங்கள் விடைத்தாருங்கள், நாங்கள் விடை பெறுகிறோம். முறைப்படி உங்களை அனுப்பி வைக்கும் நிகழ்வை இன்று மக்களிடம் காட்டணும்னு ஆசைப்படுறேன். விடைத்தாருங்கள் விடை பெறுகிறோம். விடைத்தாருங்கள் விடை பெறுகிறோம். நன்றி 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 நன்றி. இந்த ஒரு நிகழ்வு அற்புதமான நிகழ்வாக மாறியது. காலங்கள் கடந்தாலும் நினைவுகள் மாறாது. நினைவுகள் மாறாத ஒரு நினைவு என்று வாழட்டும். நன்றி, வணக்கம் மக்களே.